ஹலோ மக்களே, welcome to Telly Talks. S, ட்ரெண்டிங்ல இருக்காங்க மகாநதி சீரியலோடைய ரீசெண்ட் ப்ரோமோ நேற்றுக்கு ரிலீஸ் ஆச்சு இல்லையா? அந்த ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் பிளேஸ்ல, சீரியல்ஸ்ல நம்பர் ஒன் பிளேஸ்ல ட்ரெண்டிங்ல இருக்காங்க. ஓவராலாக நம்பர் சிக்ஸ் பிளேஸ்ல ட்ரெண்டிங்ல இருக்காங்க யூடியூப்ல. சண்டே ப்ரோமோ போடாமல் நம்ம எல்லாரையும் வந்து டிசப்பாயிண்ட் பண்ணிட்டு நேற்றுக்கு ப்ரோமோ போட்டதுமே வந்து நம்ம எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த ப்ரோமோ. ஸோ கொஞ்சம் டிசப்பாயிண்டிங்காக தான் இருந்துச்சு ப்ரோமோ. பட் இன்னொரு ப்ரோமோ நம்ம கூடிய சீக்கிரமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், நாளையோ நாளை மறுநாளோ. ஸோ இதெல்லாம் ஒரு சைடு இருக்கு. இந்தியன் டிவி கப்பல் கனெக்ட் பண்ண அந்த nominations top hundred on screen பேருக்கான நாமினேஷன் ரிசல்ட்ஸை கூடிய சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு ஷேர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டாப் ஹண்ட்ரட் ஃபீமேல் ஆக்ட்ரஸ்க்காக நீங்கள் ஓட் பண்ணீங்க இல்லையா, அந்த ஓட்டிங்குமே வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு. சூன் அதுக்கான ரிசல்ட்டுமே அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. அண்ட் நம்ம ஃபேன்ஸ் எல்லாருக்கும், ஃபேன்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகள். Because நம்மளுடைய YouTube channel eight thousand plus சப்ஸ்கிரைபரை இன்னைக்கு டச் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. உங்கள் எல்லாருடைய லவ் அண்ட் சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக இவ்வளோ தூரம் வந்தே இருக்க முடியாது. So main channel thirty nine thousand subscriber இருக்காங்க. அப்புறம் இன்ஸ்டால one lakh fifty nine thousand இருக்காங்க. அப்புறம் இப்போ நம்மளுடைய டெலிடாக்ஸ் சேனல்லையுமே வந்து எயிட் தௌசண்ட் ரீச் பண்ணது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றிகள். அதுவுமே பர்டிகுலராக டெலிடாக்ஸ் சேனலில் எல்லா காமன் ஆடியன்ஸ் வந்து நம்மளை ஃபாலோ பண்ணுறது கிடையாது. மகாநதி ஃபேன்ஸ் தான் அதிகபட்சம் நைன்ட்டி ப்ளஸ் பர்சன்டேஜ் இருக்காங்க. அதுக்கப்புறம் சில சீரியலோடைய ஃபேன்ஸுமே வந்து நம்மளுடைய இந்த சேனலை ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ எல்லாருக்குமே ஒன்ஸ் அகைன் பெரிய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். எப்போவுமே உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு வேணும். ஸோ பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, நெகட்டிவாக இருந்தாலும் சரி, நான் பண்ணுற எல்லாத்தையுமே வந்து நீங்கள் கமெண்ட்ஸ் மூலமாக எனக்கு வந்து தெரிவிச்சிட்டு இருக்கீங்க. ஸோ நான் வந்து பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே ஹாப்பியாக எடுத்துப்பேன். நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்துச்சுன்னா கண்டிப்பாக கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் நான் என் மேலே தப்பு இருந்துச்சுன்னா இமீடியட்டாக வந்து நான் அதை ரெக்டிஃபை பண்ணி சாரி கேட்டுருவேன். இருந்தாலும் சில நெகட்டிவிட்டிஸுமே ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது எல்லா சேனல்ஸுமே ரன் பண்ணும்போது. பட் நம்மளுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து அது எல்லாத்தையும் காம்பன்சேட் பண்ணி பூஸ்டர் மாதிரி எனக்கு இருக்கும், எனர்ஜி பூஸ்டராக. ஸோ உங்கள் எல்லாருக்கும் ஒன் செகண்ட் ஒன் செகண்ட் பெரிய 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 thanks சொல்லிக்கிறேன்.